அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கு வீடியோவை தயவு செய்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ருத்ராபிஷேகத்திலும் யாகத்திலும் கலந்து கொள்வது மிகுந்த புண்ணிய பலனை தரும் என்று சொன்னார்கள். இதில் கலந்து கொள்ள முடியாதவர்கள் அதை பார்த்து நல்ல பலனை அடைய வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவை உங்களிடம் கொடுக்கிறேன். ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ரத்தேரியை அடுத்த குக்கலப்பள்ளி முல்லை நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரு லோகநாயகி சமேத தீபகிரிநாதர் திருக்கோயிலில் இந்த விசேஷம் நடந்ததுங்க. வாங்க பார்க்கலாம். முதல்ல நாம் கோவிலையும் சுவாமிகளையும் தரிசனம் பண்ணிடலாம். இதை பாருங்கள், இந்த ருத்ராபிஷேகத்தை முன்னிட்டு அலங்காரம் பந்தல்லாம் பார்க்குறீங்க. இந்த காணொலியை நான் மத்தியானத்துக்கு மேலே தான் எடுத்தேன். ஏன்னா முதல்ல காலையிலேருந்து நிறைய கூட்டம் இருந்தது. நாங்கள் வேலூர் மாவட்ட சிவனடியார் திருவாசக முற்றோதல் குழுமம் மற்றும் அறக்கட்டளை சார்பாக அங்கே சென்று திருவாசக விண்ணப்பம் வைத்திருந்தோம். இப்போ பாருங்கள், பிள்ளையாரை நம்ம தரிசிக்கிறோம். நந்திகேஸ்வரர் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கார். கொடிமரமும் இருக்கிறது. அடுத்ததாக காவல் தெய்வங்களை தரிசிக்கிறோம். தரிசிச்சுட்டு ஆலயத்துக்குள்ளே போகிறோம். நேராக தீபகிரிநாதர் தெரிகிறாரு. கருவறைக்கு வலதுபுறம் விநாயகரும் இடதுபுறம் முருகரும் காட்சி கொடுக்கிறார்கள். அவர்களை நாம் தரிசித்துக் கொள்கிறோம். இப்பொழுது கருவறைக்குள் செல்கிறோம். இங்கேயும் ஒரு நந்தி பிரதிஷ்டை செய்த செய்யப்பட்டுள்ளது. தீபகிரிநாதரை நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக மலர்ந்த முகத்தோடு அம்பாளை நாம் தரிசிக்கிறோம். இப்போ வெளியில் வந்து திருவாசக விண்ணப்பம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ நாம் வெளிப்பிரகாரம் சுற்றி வருகிறோம். முதல்ல விநாயகரை தரிசிக்கிறோம். அடுத்தது தட்சிணாமூர்த்தி ச தரிசிக்கிறோம். உங்களுக்கு இது தெளிவாக கேட்கணுன்றதுக்காக தான் வெளியில் நடக்கிற விண்ணப்பத்தை மியூட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், கன்னி மூலையில் திருமால் காட்சி அளிக்கிறார். இவரும் புன்னகையோடு தான் இருக்கிறாரு. எல்லா சிலைகளுமே அருமையாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. லிங்கோத்பவரை நம்ம இப்போ தரிசிச்சிட்ருக்கோம்.
பிரம்மா. இது வந்து சண்டிகேஸ்வரரோட சன்னதி. நாம் சண்டிகேஸ்வரரையும் இப்போ நம்ம தரிசிக்க போகிறோம். அவரும் மிகுந்த புன்னகையோடு இங்கே அமர்ந்திருக்கிறார். இவ்வளோ வெளிச்சத்தில் சண்டிகேஸ்வரரை இதை தான் நான் முதல் முறையாக இந்த கோயிலில் தான் பார்க்குறேன். உங்களுக்கும் அந்த புன்னகை தெரியும்னு நினைக்கிறேன். விஷ்ணு துர்கை. அடுத்ததாக நவகிரக சன்னதியை நாம் தரிசிக்கிறோம். இப்போ இதை முடிச்சிட்டு நாம் கண்டிப்பாக உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இது ரொம்ப ரொம்ப அருமையான இடத்துல அமைந்திருக்கிறது. ஏகாந்தமாக இருக்குது. நாங்கள் அங்கே செல்வதற்கு முன்பாகவே ருத்ர யாகத்தின் முதல் பகுதி நடந்து கொண்டிருந்தது. அதை முடிச் அதை எடுக்க முடியலை, ஏன்னா நிறைய கூட்டம் இருந்தது. ஆகையினால் அதை முடிஞ்ச பிற்பாடு இந்த பாலாபிஷேகம் நடைபெறுகிறது. நிறைய குடங்கள் நிறைய பால் இருந்தது. அது நிற நல் நல்லா வந்து அபிஷேகம் பண்ணினாங்க. நாம் கோயிலுக்குள்ளே பார்த்தோம் இல்லைங்களா சாமி அலங்காரங்கள்லாம், அது ரெண்டாவது அலங்காரங்க. காலையிலேயே முதல் முறை அபிஷேகம் பண்ணி அலங்காரம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த அபிஷேகத்துக்கு பிறகு இந்த அந்த அலங்காரங்கள்லாம் நடந்தது. காலையில் போயிருந்தப்போ மூலவர் வந்து முகத்தோடு இருந்தார். அதாவது சிவபெருமான் எப்படி க உட்காந்து காட்சி அளிப்பார் இல்லையா உருவத்தோட, அதை மாதிரி இருந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. சிவலிங்கம்னே தெரியல, அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஆனால் அப்போ கூட்டம் நிறைய இருந்தது. சிவனடியார்கள்ன்றதுனால எங்களுக்கு கருவறை கிட்ட இட்டுன்னு போயிட்டு எங்களுக்கு தரிசனம் ஆரத்தியெல்லாம் செய்து கொடுத்தார்கள். அப்போ வந்து நான் வியந்து பார்த்துட்டு இருந்தேன் எப்படி உருவம். இப்போ பால் அபிஷேகம் பார்த்தீங்க இல்லையா, அதுக்கப்புறம் அந்த அலங்காரத்தெல்லாம் கலைச்சிட்டு திரும்பவும் எல்லா சாமிக்கும் அபிஷேகம் பண்ணி இந்த அலங்காரத்தை பண்ணி வச்சுருந்தாங்க. காலையில் ருத்ராபிஷேகம் நடக்கிற பொழுது கூட்டம் ஹெவியாக இருந்தது. ஆனால் வீடியோ எடுக்க முடியல. இப்போ பாருங்கள், யாகசாலையை பார்வையிடலாம் வாருங்கள். இரண்டாவது முறையாக அபிஷேகங்கள் நடந்து அலங்காரம் நடந்து முடிந்திருக்கிறது.
ஆடி ஆறானார் எல்லாரும் வந்து உன் தாழ் சேர்ந்தார். செடி சேர் உலகம் மீது நிற்க மாட்டேன் எங்க சிவலோகா.
இது பாருங்க, இது இந்த கோவிலினுடைய திருக்குளம். இது நிச்சயமாக சமீபத்தில் கட்டப்பட்டதாக இருக்க வாய்ப்பில்லை. இந்த கோயிலே வந்து ரொம்ப பழமையான கோயிலாக தான் இருக்கும் போல இருக்குது. இவங்க புதுசாக அதை கண்டெடுத்து எல்லாமே புதுசாக பிரதிஷ்டை பண்ணி செஞ்சுருக்காங்க. இந்த கோயில் இந்த இந்த குளத்தில் எட்டு இடத்துல படிக்கட்டு இருக்குங்க. எட்டு திசையிலேருந்து இதில் இறங்கலாம். விதவிதமான படிக்கட்டுகள் வைத்திருக்கிறார்கள். இந்த குளத்தங்கரையில் மிகப்பெரிய அரச மரம் ஒன்று இருந்ததுங்க. அதனுடைய நிழலில் உட்கார்ந்து நாங்கள் ரம்மியமான தெய்வீகமான அந்த சூழலில் திருவாசகம் படித்தது மிகவும் பேரானந்தத்தை கொடுத்தது. உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு ஒரு முறை போய் அனுபவிச்சுட்டு வாங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு அருமையான வீடியோவோட மிக விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வேலூர் காந்திமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.